Rishabh பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் வந்து பானிபூரி சாப்பிட்றேன்னு சொல்கிறான்.
ये मीठा।
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நாங்கள் ஒரு ஸ்நாக்ஸ் சொல்லாமல் எப்படி சொல்லலாம், ஸோ அது வாங்கியிருக்கோம். உங்களுக்கு காமிக்கிறேன்.
Panipuri.
Friends, panipuri வாங்கியிருக்கோம். ஸோ இன்றைக்கி தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இது பானிபூரி கிட்ட. இது ரேட் என்ன?
45।
45, ஆனால் 50 ரூபா எழுதியிருக்கு. ஸோ இது வந்து எங்கே வாங்குனீங்க? மார்க்கெட்லையா? சூப்பர் மார்க்கெட்லையா?
Super market.
Super மார்க்கெட்டில் வாங்கியிருந்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா?
Hi friends, இதை பொட்டேட்டோ போட்டாச்சு. இப்போ பாயில் பண்ணணுமா?
ஆமாம்.
மூணு பொட்டேட்டோ பாயில் பண்ணணும். ரெடி பண்ண வாங்க. 3 4 5 होइन, 5 சிட்டி போதும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, ஒரு 2-3 வருஷம் ஆயிடுச்சு. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் பேபி இருந்தா எங்கள் கூட. சும்மா செஞ்சு சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் மசாலா.
மசாலா.
அதுக்கப்புறம் இது பானிபூரி. இது பானிபூரி, இது வந்து மசாலா. ஸோ வாங்க இதுவும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மசாலா பார்க்கலாம்.
पुरा मुखै देखाउनु पर्ने।
இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் மசாலா. நஜிக்கல உனக்கு ஆவாஸ் பண்ணுதானே.
ब्याक साइडदेखि त।
இது வந்து மினி சட்னி மசாலான்னு எழுதியிருக்கு. என்னது பாருங்க.
Mini chutney masala 250 grams.
இது ஸ்வீட் டர்மெண்ட், இது புளி ரசம்.
இதை ஸ்வீட் मतलब இதை மீठा।
மீठா மீठா.
मीठा तमिलबाट के भन्छ? मिठा कि तमिलबाट के भन्छ?
இனிப்பு, ஸ்வீட் ஸ்வீட்.
ஸ்வீட்.
இது வந்து பொட்டேட்டோ மசாலா.
இதை பொட்டேட்டோले போட்டணும்.
பாயில் பண்ணி.
இதை பொட்டேட்டோ பாயில் பண்ணியாச்சு. இப்போ பொட்டேட்டோ ரெடி பண்ணி இதை மாதிரி மசாலா ரெடி பண்ணணும்.
இது வந்து 60 கிராம். பிராண்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சி பிராண்ட். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கிட் இருந்துச்சுன்னா ஈஸியாக இருக்கும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. பானிபூரி ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா, எத்தனை இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
இந்த மாதிரி இருக்குது பானிபூரி.
ஃப்ரெண்ட்ஸ்,
எவ்வளோ பீஸ் இருக்குது?
தனியாக பீஸ் இருக்கு.
4, 3, 4, 7, 9, 11. ஸோ இப்போ ஆனியன் வந்து வெட்டணும். ஆனியன் வெட்டணும். ஆனியன் வெட்டினதுக்கப்புறம் தான் இதில் ஆனியன் போட்டால் நல்லாயிருக்கும். ஆல்தான்கினா ஆல்தானே வந்து ஆனியன் சரி.
என்ன ஆனியன் போட்டதா? ஆனியன் இதை மாதிரி இதை கோல்கப்பால போயிட்டு சாப்பிட்டதா தெரியாதா?
பச்சையாக பச்சையாக போடுவாங்க.
சரி, ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஆனியன் கட் பண்ணிட்டு இருக்கோம். கட் பண்ணுறவங்க இவங்க தான். ஒரே ஒரு ஆனியன் போட்டால் போதும், அது அதிகமாக இருக்கும். இப்படி இப்படி கட் பண்ணுங்க.
சின்ன சின்ன கட் பண்ணணும்.
சின்ன சின்ன கட் பண்ணுங்க. என்ன சொல்லுங்க?
வெங்காயம்
வெங்காயம் 2 கட் பண்ணுறாரா ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று பத்தாதான். இங்கே எல்லாமே ரெடியாக இருக்குது. நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டோம் ஆனியன். இங்கே வந்து இதில் 26 பீஸ் மட்டும்தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த இதில், இந்த கிட்டில். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பொட்டேட்டோ பாயில் பண்ணதுக்கப்புறம் இப்போ தோல் எடுத்துகிட்டு இருக்காங்க. மூணே மூணு பொட்டேட்டோ தான் போட போகிறோம் பொட்டேட்டோ. ஃப்ரெண்ட்ஸ் கையால் நல்லா மேஷ் பண்ணுறாங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ஃபஸ்ட்டு பேபி இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ், அவள் இருக்கும்போது ஒரு நாள் வாங்கி சாப்பிட்டோம் இந்த இதே கிட்டம். ஸோ நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து இந்த சாட் மசாலா போட போகிறோம். சாட் மசாலா தானே, என்ன மசாலா இருங்க, சீசனிங். ஓகே போடுங்க. தூக்கின போல அது கொஞ்சம் நல்லா பாயில் ஆகலையா, அதனால தூக்கி போட்டார். சாட் மசாலா தானே, டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
உப்பு சரியா இருக்கு?
ஆமாம், சாட் மசாலா தான்.
உப்பு சரியா?
கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஸோ உப்பு ஆட் பண்ண போகிறோம்.
कति हाल्नु? यति
போடுங்க போடுங்க. வந்து மின்ட் சட்னி பேஸ்ட்டு. இதில் வந்து 250 ml water வந்து ஆட் பண்ணணுமா ஃப்ரெண்ட்ஸ். இது வாட்டர் ஆட் பண்ணுறது. இது என்னது? இது சட்னி தான் இல்லை? ஸ்வீட் டெமரின் டேட்ஸ் சட்னி. புளி, இதில் வந்து புளி ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ சூப்பராக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எங்ககிட்ட லைட்டர் இல்லை. ஸோ அதனால் வந்து மேட்ச் பாக்ஸில் வந்து யூஸ் பண்ணுறோம்.
लाइट त थियो तर ऊ भएर पुरो बिग्रियो भने।
ஃப்ரெண்ட்ஸ், பானிபூரி எங்கள் நேபாளில் வந்து கோல்கப்பா சொல்லுவாங்க இல்லை, என்ன சொல்லுவாங்க? கோல்கப்பா சொல்லுவாங்க. கேஸ் வந்து சிம்மில் தான் வச்சுருக்கோம். இருந்தாலும் பாருங்கள் எப்படி புகை வருது. எங்ககிட்ட அந்த மாதிரி இந்த ஓட்டை ஓட்டையாக இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், சல்லடை மாதிரி, அந்த மாதிரி கரண்டி இல்லை. அதனால் கொஞ்சம் எண்ணெய் அப்படியே அங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இருக்கு. ரிஷப் வந்து ஃப்ரெண்ட்ஸ் தூங்கிட்டு இருக்கான். அந்த கேப்பில் தான் நாங்கள் பானிபூரி செஞ்சிட்ருக்கோம். இதில் வந்து 26 பீஸ் இருக்குது. ஸோ 26 பீஸில் வந்து ஒரு பீஸு டேமேஜ் ஆயிடுச்சு. அதை டேமேஜ் பண்ணது நான் தான்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கணும். கலக்கணுமா? இதை வாட்டரில் கலக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஊட்டிக்கோ.
लेकिन आज
வீடியோ எடுக்கலான்னா ரிஷப் ஏந்திரிச்சிட்டான். மூஞ்ச பாருங்க, மூஞ்ச பாருங்க, மூஞ்ச பாருங்க. ஐயோ ஐயோ, என்னை விட்டுட்டு ஏன் வெளியில வந்தீங்கன்னு சொல்லிட்டு மூஞ்சி எப்படி வச்சிருக்கான் ரிஷப்.
Panipuri recipe.
Friends, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்புறம் அதுக்கப்புறம் சட்னி ரெடி பண்ணணும். இது என்ன புதினா தண்ணி என்னமோ சொல்லுவாங்கல்ல, புரியல.
पुदिना, இதை पुदिना अरू सबै त्यो मिक्स गरेको पानी हो।
ரிஷப் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் வந்து பானிபூரி சாப்பிட்றேன்னு சொல்கிறான்.
यो मिठो।
வந்து ஃப்ரெண்ட்ஸ் சட்னி
छिटो भयो। फोटो हानिदिउँ एउटा இதை போட்டோமா? ரெட் சட்னி
போடுங்க போடுங்க.
சாப்பிடுங்க, நல்லா இருக்கு. गरेको फोटो खिचेँ है,
கொஞ்சம் உப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கும்.
இருக்கா?
भयो
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் ரொம்ப சேட்டை பண்ணுறான், ஒரு வேலையும் பண்ண விட மாட்டேங்கிறான்.
भयो।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் vlogல வந்து கண்டிப்பாக மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை வந்து ஆலில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணலாம். பாய்.